குத்தாலத்தில் ஆக்கிரமிப்பை அகற்றசென்ற இந்துசமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிலையம் அருகே இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான மன்மதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு சொந்தமாக அப்பகுதியில் கடைவீதியில் கடைகள், வணிக வளாகங்கள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அங்குள்ள தனியார் பேக்கரி உரிமையாளர் கண்ணன் என்பவர் வாடகை நிலுவைத் தொகை பனிரெண்டு லட்சத்திற்கும் மேல் பாக்கியுள்ளதாக கூறி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கண்ணன் இடத்தை கையகப்படுத்துவது தொடர்பான பிரச்சினை இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டதால் ஆர் டி ஓ விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையர் ராணி தலைமையில் ஆலய செயல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் பிரச்சினைக்குரிய கடையை சீல் வைக்க முயற்சி செய்தனர். அப்போது அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் இந்த பிரச்சினை தொடர்பாக ஆர் டி ஓ விசாரணையில் இருக்கும் பொழுது எப்படி சீல் வைக்கலாம் என்று அதிகாரிகள் சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பினர். வணிகர்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் கடைக்காரர்களுக்கு ஆதரவாக அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொழுது மோதல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கடுமையாக கைகளால் தாக்கிக் கொண்டனர். தொடர்ந்து அங்கு இருந்த நாற்காலிகளை ஒருவர் மீது ஒருவர் வீசி எறிந்து ரகளையில் ஈடுபட்டனர். மேலும் தனித்தனியாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அமைதி பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணலாம் என்று காவல்துறையினர் அறிவுறுத்திய நிலையில் காவல்துறையை பாதுகாப்பிற்கு அழைக்காமலேயே இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கடையை சீல் வைக்க முயன்ற போது மோதல் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் குறித்து குத்தாலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.